இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊசி திருடன் கதை வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ செய்யறது தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டிருந்தனா அந்த பையன் திருந்திருப்பான், அவனுக்கு என்ன பண்ணிருக்காது, எதிர்காலமும் சிறப்பு அமைந்திருக்கும். ஆனா ஊசி திருடன் என்ன பண்றான், உலக திருடனா மாறி கடைசியில என்ன பண்றான், பிடிபட்டுறான். இந்த பல நாள் திருடன் வந்து ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி அகப்பட்டுருவான். அதுபோல இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இப்போ இந்த ஓட்டை வெட்டுறது, ஓட்டை சேர்க்கிறது, நீக்கிறது, தூக்குறது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்ல மட்டும், அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா தற்பொழுது முந்தைய நிர்வாகம், ஆஹ் அதாவது முள்ளுராஜா நிர்வாகம் ஒரு படி மேல போய், ஏய் நாங்கெல்லாம் வந்து சுனாமில ஸ்விம்மிங் போடுற குரூப்டா அப்படின்னு சொல்லி சினாடுக்கே டஃப் கொடுத்துருக்காங்க. நாங்க ஓட்டு வெட்டுறதுன்னா உள்ளூர்ல மட்டும் வெட்ட மாட்டோம், வெளியூர்ல போய் என்ன பண்ணுவோம், நாங்க ஓட்டு ஒட்டி என்ன பண்ணுவோம், ஜெயித்தவங்களுக்கு வேட்டு வைப்புன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆஹ் சில நாட்களுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா சினாடு சார்பாக நம்ம மாடரேட்டர் எலெக்ஷன் நடக்கும் போது அதற்கு வந்து ஓட்டு போடுவதற்கு தகுதியான நபர்கள் யார் அப்படிங்கிறத வெளியிட்டு இருந்தாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த தகுதியான நபர்கள் பட்டியல்ல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பட்டியல்ல இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது இதுல இருந்து இருநூற்றி எழுபத்தி ரெண்டாவது எண்கள் வரைக்கும் சிலருக்கு வந்து இந்த ஓட்டு உரிமைக்குரிய தகுதியான நபர்கள் கொடுத்திருந்தாங்க. முதலாவது ஒண்ணு தெரியல, சரி நம்ம விட்டுட்டோம். ஆனா அங்கேயும் ஒரு பூகம்பம் இருந்திருக்கு. அது இப்பதான் நம்மளுடைய பார்வைக்கு வந்திருக்குது. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய நபர்களாக என்ன பண்றாங்க இங்க தெரிறாங்க. இருநூற்றி அறுபத்தி ஏழாவது இடத்துல இருக்கிற mister T Albert Dinesh Samuel, இவர் வந்து பாத்தீங்கன்னா போல்பேட்டை சேர்ந்தவர். அடுத்தது பாத்தீங்கன்னா இருநூற்றி எழுபத்தி ரெண்டு mister S V P S C Sudhakar Michael Selvakumar, இவர் வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியபுரம் இந்த ஊரை சேர்ந்தவர். ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய திருமண்டல தேர்தல்ல திருமண்டல தேர்தல்ல synod lay under thirty five தேர்தல்ல வந்து பாத்தீங்கன்னா தோல்வி அடைந்தவர்கள். அது வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் கொடுத்திருக்காங்க. அதுல வெற்றி பெற்றவர் யார் அப்படின்னா நம்பர் ஒன்னு மிஸ்டர் ஸ்டீஃபன் நூத்தி முப்பத்தி நாலு ஓட்டு elected. Mister P Daniel Solomon Maniraj நூத்தி முப்பத்தி ரெண்டு எலெக்டட். அடுத்த மிஸ்டர் ஆலன் நூத்தி முப்பத்தி ஒன்னு எலெக்டட். இந்த ஸ்டீஃபன் அவர் தான் முதல் ஓட்டு வாங்கியிருக்காரு, அவரை தூக்கிட்டாங்க. மிஸ்டர் ஆலன் நூத்தி முப்பத்தி ஒன்னு ஓட்டு அவர் தூக்கியாச்சு. தூக்கிட்டு இவர்கள் என்ன பண்றாங்க, கில்லாடித்தனமாக இந்த ஆல்பர்ட் தினேஷ் சாமுவேல் நூத்தி பதினாலு ஓட்டு வாங்கினவரையும், அதுபோல மிஸ்டர் சுதாகர் நூத்தி பதினொன்னு நாமம் வாங்கினவரையும் என்ன பண்ணிருக்காங்க, அப்படி உள்ள சேர்த்து என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு கேடித்தனம், எவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் திருட்டுத்தனத்தை பண்ணிருக்காங்க பாருங்க. இப்போ இதை வந்து ஆஹ் நல்ல வேலையாக என்ன பண்ணாங்க, நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆஹ் விட்டா வந்து இவங்க எதிர்காலத்துல ஆஹ் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலே கூட என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய ஆளுமையை நிர்மிக்கிற மாதிரி கள்ள ஓட்டு போட்டுருவாங்க போல இருக்கு. சினாடுக்கே நீங்க டஃப் கொடுத்தீங்கன்னா அப்போ இங்க இருக்கிற இந்த சின்ன தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் என்னத்துக்கு ஆகும்? இந்த முதலாவது இந்த கள்ள ஓட்டு போட்டு நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்கும் போதே என்ன பண்ணிருக்கோம், சரியா எல்லாரும் கண்டுபிடிச்சு அவங்கள உள்ள விடாம இருந்திருப்பாங்கன்னா இது நடந்திருக்காது. சோ அதுலயே என்ன பண்ணியாச்சு, ஜெயிச்சாச்சு. இது யாரு கண்டுபிடிக்க போறோம் அப்படிங்கிற இதுல பெரிய புத்திசாலித்தனம் நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. எனவே ஆஹ் இந்த அதாவது சினாடு தேர்தல் அதுல வந்து வாக்களிக்க தகுதியான நபர்களாக அறிவிக்கப்பட்ட ஆஹ் இந்த ஆல்பர்ட் தினேஷ் சாமுவேல் மற்றும் சுதாகர், ஆஹ் நம்ம யாரும் தெரியுதுல்ல, சுப்பிரமணியபுரம், அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சோழியாங்குடுமி சும்மாவா ஆடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா எதற்காக வந்து அந்த சபையில தகுதி நீக்கம் செய்யப்பட்ட, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டேவிட் ராஜா எவ்வளவு தாங்கு தாங்கு தாங்கினாருங்கிறது இப்பதான் தெரியுது. அவருடைய நன்றி விசுவாசத்துக்கு அடையாளமாக என்ன பண்ணிருக்காரு, ஏன்னா வந்து சினாடுலே ஓட்டு போடுறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, தோத்தும் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வாய்ப்பு கொடுத்தனால ஐயா என்ன பண்ணிருக்காரு, அந்த விஷய வேலையை விசுவாசமா செஞ்சிருக்காரு. இப்ப நீங்க ஊர் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், எதற்காக வந்து அந்த ஊர்ல இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, எதற்காக வந்து ஆஹ் இவங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் வந்துச்சுங்கிறது இப்ப நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. எனவே இதை பார்க்கின்றவர்கள் நீங்களும் என்ன பண்ணணும், உடனடியாக நீங்க வந்து களத்துல இறங்கி என்ன பண்ணணும், போராடணும். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் இல்ல, ஒரு விரல் புரட்சி. இந்த மெசேஜ எல்லாருக்கும் போய் சேர்றவன மாதிரி ஒரே ஒரு ஷேர் பண்ணா போதும். சினாடுல இருக்கிற ஜட்ஜி ஐயாவுக்கும் அது போல பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருக்கும் தெரிற மாதிரியும், நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இருக்கிற பொறுப்பு பேராயர், பொறுப்பு நீதிபதி, அது போல பாத்தீங்கன்னா மற்ற எல்லாம் தெரிற மாதிரி ஒரு ஷேர் பண்ணுங்க போதும். இப்ப டெக்னாலஜி நல்லா வந்துருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நம்ம வீடியோ போடணும், நீங்க வந்து என்ன பண்ணணும், பக்கம் பக்கமா வந்து டைப் பண்ணலாம் அவசியம் இல்லை. ஒரு ஷேரிங் மட்டும் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த தகவல், இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை உலகெங்கும் அவருடைய நற்பெயரை பறைசாற்றுவோம் என்று நாங்கள் என்ன முழங்கி கொண்டிருக்கிறோம். ஆனா இவர்கள் எங்கள் திருட்டுத்தனத்தை நாங்க உலகம் ஃபுல்லா என்ன பண்ணுவோம், நாங்க கொண்டு சேர்ப்போம் சொல்லி வரிந்து கொட்டு கொண்டு நின்று இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை தேடி தருவதற்காக தயாராக இருக்கிறார்கள். எனவே நீங்கள் புரிந்து கொண்டு ஜட்ஜி அவர்களும் பொறுப்பு பேராயர் அவர்களும் உடனடியாக இந்த குறிப்பிட்ட இந்த நபர்களை தகுதி நீக்கம் செய்து சினாடில் இருந்தவர்களை முற்றிலுமாக அகற்றி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் சினாடு தேர்தலில் வெற்றி பெற்ற, அதாவது முதலாவது வாக்கை பெற்ற மிஸ்டர் ஸ்டீஃபன் அவர்களுக்கும், அது போல பாத்தீங்கன்னா மிஸ்டர் ஆலன் அவர்களுக்கும் உடனடியாக நீங்கள் வாக்கு செலுத்துகின்ற உரிமையை பெற்றுத் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் ரொம்ப உஷாரா இருங்க, தெளிவா இருங்க. இது போன்ற தவறுகள் வந்து பாத்தீங்கன்னா இனிமே நடக்காம இருக்கணும்னா நீதிபதி அவர்களுடைய நிர்வாகம் இங்கு தொடரணும். அதற்காக நான் எப்பொழுதும் சொல்வது போல தொடர்ந்து ஜெபியுங்கள், உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். அனைவருக்கும் நன்றி.